வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் சூப்பரான ஃப்ளாட், DTCP approved flat, ரெண்டு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு ஃப்ளாட்டாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். குத்துக்கல் வலசை ராஜா நகர் ஒரு ப்ரைம் DTCP approved area. இதில் குத்துக்கல் வலசை ஐடி முக்கு ரவுண்டான இருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தூரத்தில் நம்ம ராஜா நகர் வந்துடும். நம்ம ராஜா நகரில் உள்ளே வந்ததுமே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 4.25 சென்ட் இருக்குது. 4.25 சென்டர் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட 65 அடி இருக்குது. 32.5 அடி ஃப்ரண்டேஜ் வச்சு 32.5க்கு 30ங்கிற சைஸில் ஒரு 2.25 சென்ட்டோ இன்னொரு சென்ட்டு 2.25 சென்ட்டோ ரெண்டு ஃப்ளாட்டாக பிரித்து எடுத்துக்கலாம். சூப்பரான இடம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சூப்பர் இடம், வீடு கட்டுறதுக்கு அட்டகாசமான இடம். ஏன்னா குத்துக்கல் வலசை பக்கத்தில் லேண்ட் ரேட் ரொம்ப ஹை ஆகிடுச்சு. இதில் டிடிசிபி அப்ரூவலோட இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த லேண்ட் வாங்குறதுக்கு உங்களுக்கு பேங்க் லோன் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த ஃப்ளாட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். 2.15 2.15ங்கிற மாதிரி ரெண்டு ஃப்ளாட்டாக வரும். சரிங்களா? இதுதான் இடம். நீளம் வந்து 30 அடி இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து மொத்தம் 65 அடி இருக்குது. நீங்கள் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கும்போது 32 அடி வரும். 32.5க்கு 30ங்கிற சைஸில் இந்த இடம் இருக்குது. ஸோ வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. நார்த் ஃபேஸிங்கில் நீங்கள் தலைவாசல் வச்சு வீடு கட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடம் வந்து நம்ம ராஜாநகர் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுமே, ராஜாநகர் எங்கே இருக்குன்னா குத்துக்கல் வலசையிலிருந்து நம்ம இலஞ்சி போகிற ரோட்டில் இருக்குது, ரைட் சைடில் இருக்குது. இதுதான் இடம். இங்கேருந்து நம்ம தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்துடும். இலஞ்சி இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்லையும், செங்கோட்டை இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியா ராஜாநகர். நீங்கள் ராஜாநகர் உள்ள வந்து பார்த்தீங்கனாலுமே தெரியும் இந்த ஏரியா எவ்வளோ டெவலப்டில் இருக்குன்ட்டு. உள்ள எல்லாமே நல்லா ப்ரைம் ரெசிடென்சியல் ஏரியா. ஸோ இதில் தார் ரோட்டு மேலே வந்துடும். ராஜாநகர் ஆல்ரெடி ஒரு டிடிசிபி லேஅவுட்டுங்கிறது தெரியும். நம்ம தென்காசி குத்துக்கல் வலசையில் டிடிசிபி லேஅவுட் கைவிட்டு என்ற அளவில் தான் இருக்குது. அதுலேயும் இது பழைய டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு. ஸோ வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டுக்கு 11 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். இந்த லேண்டு வாங்குறதுக்கு லோனும் வாங்கி தரோம். குத்துக்கல் வலசை பக்கத்தில் உங்களுக்கு வேறு ஃப்ளாட் வாங்கினாலும் வாங்கிக்கிடலாம். நிறைய பஞ்சாயத்து அப்ரூவல் ஃப்ளாட்டுகளும் சேல்ஸுக்கு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஃப்ளாட்டுகள் நிறைய இருக்குது. வீடுகளும் சேல்ஸுக்கு நிறையா இருக்குது. நீங்கள் எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற நல்ல ஃப்ளாட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய அக்ரிகல்ச்சர் லேண்டுகளும் சேல்ஸ்க்கு இருக்குது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.